4ஆம் ஆண்டு மாபெரும் கிரிக்கெட் திருவிழா அழைப்புதல். நாள் 14-15-1-2025 செவ்வாய் புதன். இடம் கிருஷ்ணசாமி இந்திரா காந்தி ஆனந்த் திடல், பாப்பனப்பட்டி. தலைமை திரு எம் செல்வம் ஊர் பெரியதனம், திரு எம் வெங்கடாசலபதி ஊர் பெரியதனம், Thiru P Narasingamoorthy ex councillor, Thiru P Ayyaperumal TNEB ஓய்வு, திரு பி
5 வெற்றி பெற்ற அணி பஞ்சப்பட்டி. பஞ்சப்பட்டி அணி முதலாவது பரிசு வென்றுள்ளது. இரண்டாவது பரிசு புதுவாடி டீம் இரண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசு வீரியப்பட்டி, நான்காவது பரிசு பாப்பனப்பட்டி அணி. தற்பொழுது இந்த விழாவிலே பங்கெடுத்துள்ள ஊர் பெரியதனம் சார்பாக திரு ஐயம்பெருமாள் அண்ணார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. இந்த விழாவிலே பங்கெடுத்துள்ள ஊர் பெரியதனம் சார்பாக திரு கே சண்முகம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் திரு நரசிம்மூர்த்தி மாமா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
திரு டி பழனிவேல் TNEB அவர்களுக்கு மணிகண்டன் பொன்னாடை அணிவிப்பார்.
காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு, உதவி ஆய்வாளர் அவர்களுக்கு ஹரிபாஸ்கர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். முதல் பரிசை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு கந்தசாமி அவர்கள் பஞ்சப்பட்டி அணிக்கு தற்போது வழங்குவார். பஞ்சப்பட்டி டீம் மேடைக்கு வரவும். திரு நெடுஞ்செழியன் பரிசு கோப்பை திரு நெடுஞ்செழியன் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக நெடுஞ்செழியன் அவர்கள் வழங்குவார். ஊர் பெரியவரும் இருவரும் சேர்ந்து வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. முதல் பரிசு மெடல் நீங்க வந்து 16 பேர் வந்து வாங்கிக்கோங்க வாங்க.
மெடல் தங்கராஜ் அவர்கள் அந்த மெடல் வந்து போட்டுங்கம்மா. வாங்க வாங்க, மேடைக்கு வரோம். புதுவாடி டீம் மேடைக்கு வரோம். விபா மெமோரியல் புதுவாடி 6525. ஏ சீனிவாசன் அவர்கள் பரிசு கோப்பை வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அப்படியே மட்டும் கொஞ்சம் அப்படியே இருக்கட்டும். ஃபுல்லா வாங்கும்போது எல்லாத்தையும் கவர் பண்ணிக்கோங்க. ஏய், நீ எடுத்தினா எப்படா கவர் ஆவ? வாடா.
மெடல் தீனதயாளன் அவர்கள் வழங்குவார். மூன்றாவது பரிசு எம் திருப்பதி கோனார் அவர்கள் குடும்பத்தார், எம் திருப்பதி கோனார், தெய்வத்திரு எம் சுப்பம்மாள் குடும்பத்தார் 5525 வழங்குபவர்கள். மூன்றாவது பரிசு வீரியப்பட்டி அணி, வீரியப்பட்டி டீம் மூன்றாவது பரிசு. மூன்றாவது பரிசு நினைவு கோப்பை எம் தீனதயாளன் அவர்கள் வழங்குவார். மூன்றாவது பரிசு 5525 நினைவு கோப்பை எம் தீனதயாளன். நான்காவது பரிசு கே ஆறுமுக கோனார் குடும்பத்தார். நினைவு பரிசு பரிசு கோப்பை வழங்க ஆர் வெங்கட்ராமன் அன்சன் கே மதன்ராஜ் அவர்கள். கேனே மெடல் திரு நரசிம்மூர்த்தி மாமா அவர்கள் வழங்குவார். வாங்கிக்கப்பா.
மிக மிக சிறியவர்.
நன்றி, நன்றி, நன்றி.
ரொம்ப முட்டி பாபா.
சரி, அப்புறம்.